அடித்தளத்திலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு மீட்டர் உயரம் வரை கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சவுதி அரேபியாவில் திடீரென பல அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மீதும் அரசு அதிகாரிகள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தனர். கிங்டம் ஹோல்டிங் கம்பெனியின் சிஇஓவான இளவரசர் அல் வாலித் பின் தலாலும் இதே குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். மேலும் பின் லாடன் குரூப் நிறுவனத்தின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டார். இதனால் கட்டுமானத்திற்கு தேவையான பொருளாதாரம் சிறிது சிறிதாக குறைந்து இரண்டாயிரத்து பதினெட்டில் மொத்தமாக ஜெத்தா டவர் கட்டும் கட்டும் பணி நிறுத்தப்பட்டது. பின்பு கோவிட் பெருந்தொற்று காரணமாக இந்த ப்ராஜெக்ட் குறித்து யாருமே கவலை கொள்ளவில்லை. சவுதி அரேபியாவின் ஜெத்தா டவர் கட்டப்பட்டால் அது புர்ஜ் கலிஃபாவை விட உயரமானதாக மாறிவிடும். உலகத்தின் முதல் உயரமான கட்டிடம் என்ற பெயரை சவுதி தட்டிச் சென்றுவிடும் என்பதால் அதை சமாளிக்கும் வகையில் துபாய் ஆயிரத்து முன்னூறு மீட்டர் உயரத்தில் கிரீக் டவர் என்ற ஒரு கட்டிடத்தை ஜெத்தா டவருக்கு போட்டியாக கட்ட முடிவெடுத்தது. ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜெத்தா டவர் நிறுத்தப்பட்டதால் கிரீக் டவர் பணிகளும் நிறுத்தப்பட்டது. ஜெத்தா டவர் அமைய இருக்கும் இடத்தை சுற்றி ஐந்து புள்ளி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஜெத்தா எக்கனாமிக் சிட்டி என்ற ஒரு நகரத்தையே சவுதி உருவாக்கி வருகிறது. இதன் மொத்த செலவு இருபது பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இதன் ஒவ்வொரு பகுதியும் வெவ்வேறு நிறுவனங்களால் உருவாக்கப்பட்டு வருகிறது. ஜெத்தா டவரின் பணிகள் நின்றிருந்தாலும் ஜெத்தா எக்கனாமிக் சிட்டியின் பணிகள் இதுவரை எந்த தடையும் இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.